Hello friends, welcome to our channel Oh My Thagaval. இன்னைக்கு மார்னிங்கே வந்து பார்த்தோன்னா நாங்கள் ஃபுல் ஃபேமிலியாக எல்லாம் ரெடி ஆகிட்டு செம்ம happy யாக கிளம்பிட்டே இருக்கோம். இந்நேரத்துக்கு என்னோட ட்ரெஸ் கலரை பார்த்தே நீங்கள் இந்நேரம் கெஸ் பண்ணியிருப்பீங்க நம்ம எங்கே போகிறோம் அப்படின்ட்டு. எஸ், நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்க strawberry தோட்டத்துக்கு தாங்க போகிறோம், strawberry picking பண்ணலான்ட்டு. இங்கே யூஎஸில் வந்து சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாலே லைக் குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, ஈவன் பெரியவங்களுக்கு கூட ரொம்ப ரொம்ப பிடிக்கிற ஒரு ஆக்டிவிட்டி பண்ணதாங்க இப்போ போயிட்டுருக்கோம். அவ்வளோதான், நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்க strawberry தோட்டத்துக்கு வந்து ரீச் ஆயிட்டோங்க. இது இன்ஃபேக்ட் சொல்லணும்னா நம்ம வீட்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு 10-15 நிமிஷம் தூரத்தில் தாங்க இருக்கு. குழந்தையா இருக்கிறதுலேருந்தே அத்விக் வந்து இந்த strawberry picking ஆக்டிவிட்டி வந்து சம்மர் டைமில் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அவனுக்காகவே வந்து தவறாமல் நாங்கள் வருஷம் வருஷம் கண்டிப்பாக இங்கே வந்துருவோம். வீட்டுக்கு பக்கமாக இருக்க தோட்டம் தானே, ஸோ நம்ம வந்து காலையிலேயே ஃபர்ஸ்ட் ஆளாக வந்துடலாம் அப்படின்ட்டு பார்த்து வந்தோன்னா இங்கே நமக்கு முன்னாடி ஒரு பெரிய கூட்டமே இருக்கும் போல். ஸோ பார்க்கிங் லாட்டை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ க்ரௌடடாக இருக்குன்ட்டு. இந்த ஹோல் ஃபார்மே வந்து பார்த்தோம் அப்படின்னா பார்க்கவே வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதுவும் இந்த சம்மர் டைமில் அந்த பிரைட் சன்ஷைனோட பார்க்கும்போது நல்லா மெயின்டைனும் பண்ணி வச்சுருப்பாங்க, நீட்டாக இருக்கும் எல்லா இடமுமே. ஸோ இந்த குட்டி ஷெல்டர் கீழே வந்து பார்த்தோன்னா strawberry பறித்து போடுறதுக்கான பாக்ஸஸ் தாங்க வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து கணக்கே இல்லை, நமக்கு எவ்வளோ வேணுமோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸ்ட்ராபெரிஸ் அஹெட் அப்படின்ட்டு சைன் போர்டு வச்சுருக்காங்க பாருங்க. என்னன்னா லைக் வருஷம் வருஷம் வந்து இடம் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த டைம் வந்து பார்க்கிங் லாட்டெல்லாம் தாண்டி வர அந்த பகுதியில தான் ஸ்ட்ராபெரிஸ் எல்லாம் போட்டிருக்காங்க போல. ஃபைனலாக strawberry செடி இருக்கிற இடத்துக்கு வந்து ரீச் ஆயிட்டோங்க. ஸோ இங்கே வந்து போர்டு வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா ஸ்ட்ராபெரிஸ்லேயும் வந்து எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ அதுதான் மென்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க, எந்தெந்த வெரைட்டிக்கு எந்த பக்கம் போகணும் அப்படின்ட்டு. நம்ம ஊர்ல மாம்பழம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா மல்கோவாலேருந்து ஆரம்பிச்சு பங்கனப்பள்ளி, அல்ஃபோன்சா அப்படின்ட்டு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் ஸ்ட்ராபெரிஸும் வந்து வெளியிலேருந்து பார்க்கும்போது டக்குன்னு வந்து எல்லாமே சிகப்பு கலராக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் நம்ம உத்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்ட்ராபெரிஸ்லையுமே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அந்த ஒவ்வொரு வெரைட்டிக்கு தகுந்த மாதிரி அதோட sweetness, sourness and taste and flavour எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மாறும்.
இந்த ஸ்ட்ராபெரிஸ் பழம் எல்லாமே வந்து லைக் உங்களுக்கு சன்லைட் வந்து நல்லா ஏற ஏற ஹீட் வந்து டெவலப் ஆகும்போது தான் அந்த பழமும் வந்து நல்லா கரெக்டாக பழுத்து நல்லா பெருசும் ஆகி நமக்கு வருது. ஸோ மோஸ்ட்லி இங்கே சியாட்டலில் வந்து strawberry picking சீசன் வந்து ஜூன் ஜூலை மாதம் அப்படின்ட்டு சொல்லலாம். அதே மாதிரி இங்கே இருக்க ஸ்கூலுமே வந்து சம்மர் வெக்கேஷன் பசங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜூலை அண்ட் ஆகஸ்ட் மந்த் தாங்க வந்து வெக்கேஷன் அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த மாதிரி summer break டைமில் இந்த குழந்தைங்களுக்கு வந்து என்கேஜிங்காக ப்ளஸ் நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபன் ஆக்டிவிட்டி அப்படின்னா கண்டிப்பாக இந்த strawberry picking சொல்லலாம். அதுவும் இந்த ஒரு செடி கீழே வந்து பார்த்தோம்னா ஸ்ட்ராபெரிஸ் வந்து அப்படியே கொத்து கொத்தா காய்ச்சி இருக்கு. பார்க்கவே வந்து நமக்கு எதை பறிக்கிறது எதை விடுறதுன்னு ஒண்ணுமே புரியல. ஆனா ஸ்ட்ராபெரிஸை பறிக்கும் போது கொஞ்சம் பார்த்து பத்திரமா அந்த காம்பை மட்டும் கிள்ளி பறிக்கிற மாதிரி பண்ணணும். இல்லைன்னா நம்ம கை பட்டுச்சுனாலே வந்து அந்த மேல் தோல் வந்து செம சாஃப்டா வெல்வெட்டியா இருக்கனால சீக்கிரம் ஒரு மாதிரி அது வந்து வெயிலுக்கும் வந்து கசங்கி போற மாதிரி ஆயிரும். இது பயங்கர ஒரு பெரிய தோட்டம் அப்படிங்கிறனால வந்த க்ரௌட் கூட பார்த்தோம் அப்படின்னா வந்து அங்கங்கே வந்து ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. அதுவும் சில பேர்லாம் வந்து பர்டிகுலர் வெரைட்டி ஆஃப் ஸ்ட்ராபெரிஸ்க்காகவே வந்து போய் பறிச்சுட்டுலாம் இருப்பாங்க. நமக்கு அந்த அளவுக்குலாம் தெரியாது. நமக்கு ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்ட்ராபெரிஸுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் தான் வந்து உங்களுக்கு அந்த இனிப்பு புளிப்பு வந்து லைட்டாக மாறும். ஸோ நாங்கள் பார்த்தோன்னா மோஸ்ட்லி எல்லா வெரைட்டிஸ்லுமே ட்ரை பண்ணணும் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்து பறிச்சுட்டு தான் இருக்கோம். இதாங்க நம்ம வீட்டோட ஃப்ரண்ட் யார்டு. எப்பயுமே இந்த இடத்துல நாங்கள் எதுவுமே அப்கிரேட் பண்ணதே இல்லை. பட் ஏதாவது ஒரு சின்னதாக உட்கார்ற மாதிரி ஒரு பெஞ்ச் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு தான் இட்டா ஹோம்ஸ்லேருந்து 2 பர்சன்ட்கான cast aluminium patio garden bench வந்து வாங்கியிருக்கோம். ஸோ குயிக்காக இதை அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். ஃபர்னிச்சர்ஸ் வந்து ஆர்டர் பண்ணி வீட்டுக்கு வருது அப்படின்னாலே வந்து முக்கியமான விஷயமே அந்த பேக்கேஜிங் தாங்க. ஏன்னா லைட்டாக வந்து டேமேஜ் ஆனால் கூட ப்ராடக்டே வந்து அங்கங்கே ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரிலாம் ஆயிரும். பட் இவங்களோட பேக்கேஜிங் எல்லாமே பக்காவாக பண்ணி அமைச்சிருக்காங்க. டோட்டல் செக்யூர்டாக வந்திருக்கு நமக்கு ப்ராடக்ட். எப்பயும் போல தாங்க. ஸோ ஃபர்னிச்சர் அப்படின்னாலே வந்து பார்ட் பார்ட்டாக தனித்தனியாக தான் எல்லாமே ஃப்ளாட் பாக்ஸாக இப்போ வந்திருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து இப்போ நம்ம தான் அசம்பிள் பண்ணி ஆகணும். கூடவே வந்து நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கைடு அப்படின்ட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. எல்லாமே சிம்பிள் ஸ்டெப்ஸாக தான் இருக்குது. ப்ளஸ் இந்த பேட்டியோ கார்டன் பெஞ்சை வந்து அசம்பிள் பண்ணுறதுக்கு தேவையான கம்ப்ளீட் டூல்ஸுமே வந்து இவங்களே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி தாங்க இப்போ வந்து அசம்பிள் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு 2 சீட்டருக்கான கார்டன் பெஞ்ச் தாங்க. ஸோ கம்ப்ளீட்டாகவே வந்து மெட்டல் ஃப்ரேம்ல தான் பண்ணியிருக்காங்க. அதாவது கேஸ்ட் அலுமினியம்ல பண்ணியிருக்காங்க. அதனால நமக்கு ஒரு நல்ல டியூரபிலிட்டியோட ப்ளஸ் நல்ல ஸ்டர்டியா இருக்கு. இந்த ஓவரால் பேட்டியோக்கான இந்த பெஞ்ச்லேயே வந்து எனக்கு பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயமே இதோட கலர் தாங்க.
அப்படியே ஒரு பிரான்ஸ் கலர்ல கொடுத்துருக்காங்க. பார்க்கவே நல்ல ஒரு ரஸ்டிக் ஃபினிஷ்ல இருக்கு. இது வந்து அவுட்டோர்ல யூஸ் பண்ற ஒரு பெஞ்ச் அப்படிங்கறனால எல்லா விதமான வெதர் கண்டிஷன்ஸ், அதாவது மழை, வெயில், பனி அந்த மாதிரி எந்த வெதர் கண்டிஷன்ஸா இருந்தாலுமே இது நல்லாவே தாங்கும். அட் the same time வந்து மேலே வந்து பவுடர் ஃபினிஷிங் கோட்டிங்கும் கொடுத்துருக்காங்க. Which means சுத்தமாவே வந்து துருவே பிடிக்காது. இந்த கார்டன் பெஞ்சோட சைஸ் வந்து நல்லா ஸ்லீக் அண்ட் காம்பேக்டா இருக்கு. அகலம் வந்து பார்த்தோம்னா 39.37 இன்ச்சஸ் ப்ளஸ் ஹைட் வந்து 33 இன்ச்சஸ் இருக்கு. இந்த மெட்டல் ஃபினிஷோட பார்க்கும்போது இது வந்து பயங்கர ஒரு ஹெவி வெயிட் ப்ராடக்ட் மாதிரி தாங்க தெரியுது. பட் ஆக்சுவலாக வந்து இது வந்து ஒரு லைட் வெயிட் டிசைனில் தான் பண்ணியிருக்காங்க. Which means நம்ம வீட்டில் வந்து எங்கே வேணும்னாலும் நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி ஈஸியாக வந்து மூவ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டோட ஃப்ரண்ட் யார்டில் அதுவும் இந்த பர்டிகுலர் இடத்துல வந்து இந்த அவுட்டோர் பேட்டியோ பெஞ்ச் வந்து சூப்பராக வந்து ஃபிட் ஆயிடுச்சுங்க. நம்ம வீட்டோட ஃப்ரண்ட் போர்ச்சில் தாங்க இப்போ வச்சுருக்கோம். பட் இதையும் தாண்டி வந்து நீங்கள் வேர்ஸ்டைலாக நீங்கள் எங்கேனாலுமே இதை வந்து அழகாக கேரி பண்ணிட்டு போய் வச்சுக்கலாம். லைக் பேக்யார்டாக இருக்கட்டும், இல்லை அவுட்டோர் பாத்வேஸ், லானில் எங்கேனாலும் வச்சுக்கலாம். இந்த அவுட்டோர் கார்டன் பெஞ்சில் உங்களுக்கு 500 lbs, அதாவது 225 kg வரைக்கும் வெயிட் வந்து நல்லாவே தாங்கும். Which means 2 பேர் வந்து தாராளமாக இதில் உட்காரலாம். Quality, look and material wise எல்லாமே வந்து இந்த கார்டன் பெஞ்ச் வந்து பக்காவாக இருக்குங்க. அதுவும் நமக்கு வந்து இந்த ஃப்ரண்ட் போர்ச்சில் வந்து செம்மையாக செட் ஆயிடுச்சுன்னு தாங்க சொல்லுவேன். ஸோ இவங்களை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஜென்ரலாகவே வந்து ஆத்விக் வந்து ஸ்ட்ராபெரிஸ், பனானாஸ் அண்ட் ஆப்பிள்ஸ் இது மூணுமே வந்து ஃப்ரூட்ஸில் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக அது ஸ்ட்ராபெரிஸ் தான். ஸோ அதனால தான் இவ்வளோ எக்ஸைட்டடாக வந்து பறிச்சிட்டு இருக்கான். ஈவன் அவனோட ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்லேயே நான் இது வரைக்கும் நிறையா ஜாஸ்தியாக வந்து கட் பண்ணி கொடுத்த ஃப்ரூட்ஸ்னால் அது கண்டிப்பாக வந்து ஸ்ட்ராபெரிஸ்ன்னு தாங்க சொல்லுவேன். இந்த ஒரு செடியில் வந்து பாருங்க, அப்படியே 3-4 strawberry வந்து ஒரே கொத்தா அப்படியே காய்ச்சிருக்கு. ஸோ அப்படியே கொத்தா வந்து நம்ம பறிச்சாச்சு.
Tonight we're running on the right track. I know we never gonna look back. Oh, I just wanna have a good time. Call me whatever, 'cause I'm up for anything like that. Oh no, we don't wanna do slow mo. So tonight we just let go. To the beat in the street, every freak out singing like, party like, freaking out. To the beat, yeah, we freak out singing like, party like, freaking out. To the beat, yeah, we freak I sing like, where's the fun in doing what you're told? No, I don't mind even though I lose control. Oh,
இந்த strawberry செடி எல்லாமே வந்து ஹைட் வந்து பார்த்தோம்னா, ஜஸ்ட் வந்து ஒரு 1 to 2 feet தாங்க மேக்ஸிமம். அதுக்குள்ளார தான் இருக்கும். தரையோட இருக்கு பாருங்க. அதுவும் அதுக்கு தேவையான மண்ணும் வந்து பார்த்தோம்னா, நல்லா வந்து ஈரப்பதமா இருக்கும். ஸோ களிமண் மாரி தாங்க இருக்கும். அதனாலேயே வந்து இந்த strawberry picking வரும்போது, ஏதாவது ஒரு பழைய ஃபுட்வியரா கூட நம்ம போட்டுட்டு வந்துடலாம். ஏன்னா நல்ல சத சதன்னு நமக்கு நல்ல ஒரு சேர் மாரி நல்லா அழுக்காயிரும். அதனால தான் சேஃபர் சைடா இருக்கட்டுமே அப்படின்ட்டு ஆத்விக்கே வந்து ரெயின் பூட்ஸ் மாரி போட்டு கூட்டிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மாரி போட்டா பசங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து அந்த ரொம்ப மெஸ்ஸி ஆகாம வந்து தப்பிச்சுக்கலாம். இது பாருங்க, குட்டி குட்டியா இதெல்லாம் வந்து மினி ஸ்ட்ராபெர்ரிஸ். இதெல்லாம் இப்ப பறிக்க வேணாம். இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் வளரட்டும். ஸோ இந்த strawberry வந்து பார்த்தோம்னா, மேல சிகப்பா இருக்கு. கீழ ஆனா வெள்ளையா தான் இருக்கு பாருங்க. அதுக்கு ரீசன் வந்து எங்கெல்லாம் வந்து வெயில் படுதோ, வெயில் படுற இடம் வந்து சீக்கிரம் வந்து ரைப் ஆயிரும். ஸோ வெயில் படாத இடம்லாம் அப்படியே கொஞ்சம் வெள்ளையா தான் இருக்கு. ஸோ ஸ்ட்ராபெர்ரிஸே வந்து பார்த்தோம்னா, லைக் உங்களுக்கு வெயில் நிறைய ஏற ஏற தான் அந்த நல்ல ஒரு பிரைட் ரெட் கலரா மாறி உங்களுக்கு வரும். அப்படி இப்படி டைம் போனதே தெரியல. ஸோ வந்ததுலேருந்து 2 ஹவர்ஸாக வந்து நம்ம பறிச்சிட்டு இருக்கோம். நல்ல பழமாக பார்த்து பறிக்கணும் பறிக்கணும்னு அங்கேயும் இங்கேயும் சுற்றி ஒரு வழியாக பறித்து முடிச்சாச்சு. ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து என்னன்னா, இந்த ஃபார்மோட என்ட்ரன்ஸ்லேயே வந்து இந்த ஃபார்மோட ஓனர்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து நம்ம பறித்த ஸ்ட்ராபெரிஸை கொடுத்தோன்னா வெயிட் போட்டுட்டு, ஸோ அந்த வெயிட்டுக்கு தகுந்த காசு மாதிரி தான் அதை நம்ம பே பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம ஸ்ட்ராபெரிஸை எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, பில்லெல்லாம் போட்டு முடிச்சுட்டு நம்ம பறித்த ஸ்ட்ராபெரிஸை எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ எப்படின்னா இவ்வளோ தூரம் ஃபார்முக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்த வாட்டி ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்லன்னா எப்படி? அதனால தான் நம்ம கையிலேயே இருந்த தண்ணி பாட்டிலை யூஸ் பண்ணி எல்லா ஸ்ட்ராபெரிஸும் கழுவி கழுவி அத்விக்கு கொடுத்துட்ருக்கேன். என்னென்னா ஸ்ட்ராபெரிஸ் வந்து அந்த தரையோடு இருக்கனால நல்லா மண்ணெல்லாம் நிறையா ஒட்டி இருக்கும். ஸோ நல்லா கழுவி தான் நம்ம சாப்பிட்ணும். ஆசையாக இருக்குது அப்படின்ட்டு செடியிலேருந்து பறித்தோடனே டக்குன்னு அப்படியே சாப்பிட்ற முடியாது. ஆத்விக் தான் ஃபர்ஸ்ட்டு டேஸ்ட் பண்ணிட்டு ஸ்ட்ராபெரிஸ் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக ஸ்வீட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் என்னாலேயே நம்ப முடியல. சரி ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாமேன்னு வாயில் வச்சு பார்த்தா அப்படி ஒரு ஜூஸியாக வெல்வெட்டியாக இருக்குது. எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு சொல்ல தெரியல. லைக் உள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரிஸ் அப்படியே செக்கச்சவேர்னு ஏதோ ஒரு வெல்வெட் மாதிரி ஒரு அல்வா துண்டு மாதிரி இருக்குது. அது வந்து லைக் 1000 தான் வந்து நம்ம கடைகளில் வாங்கி நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து கழுவி சாப்பிட்றதோட இந்த மாதிரி ஃபார்மில் ஃப்ரெஷ்ஷாக பறித்து உடனே வந்து நம்ம அதை கழுவி சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவரே வந்து வேற லெவலில் இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். அப்படியே என் கையெல்லாம் கூட அப்படியே பார்த்தோன்னா அந்த strawberry ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக அடிச்சிட்டு இருக்கு.
Strawberry picking பண்ணிகிட்டே அப்படியே நமக்கு டைம் போனதே தெரியலிங்க. ஸோ நெக்ஸ்ட்டு செம்மையாக வந்து எல்லாத்துக்கும் பசிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. எங்கேயாவது போகிற வழியில் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தாங்க போயிட்டே இருக்கோம். அடுத்ததாக இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, நம்ம எல்லாருமே வந்து செம்ம பசியில் இருக்கோங்க. அதனால் சாப்பிட தான் வந்திருக்கோம். ஸோ சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இப்போ இங்கே நின்றுட்டுருக்கேன். என்ன விஷயம் அப்படின்னா, இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம எல்லாருமே வந்து india வர போகிறோம். இருக்கிறதுலே நம்ம ஆத்விக் தான் வந்து செம்ம சூப்பர் டூப்பர் எக்ஸைட்டடாக இருக்கான். ஸோ ஆத்விக் மட்டும் இல்லைங்க, நான் கூட செம்ம எக்ஸைட்டடாக தான் இருக்கேன். ஸோ இங்கே சம்மர் வெக்கேஷன் ஆரம்பித்து ஓடிட்டே இருக்குது, நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம் இங்கே. ஸோ இப்போ ஒரு குயிக்காக வந்து இந்த travel பிளான் இப்போ தான் வந்து ரீசெண்டாக நமக்கு வந்து எல்லாமே டிசைட் ஆச்சு. ஸோ அதனால தான் இப்போ உங்களுக்கும் அனௌன்ஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து india வுக்கு வந்து ஷாப்பிங்லாம் பண்ணிவிட்டு நம்ம india வர வேண்டியது தான். ஸோ செம்ம எக்ஸைட்டடாக இருக்கும். ஆத்விக் வந்து தாத்தா பாட்டி ப்ளஸ் எல்லா நம்ம கசின்ஸ் எல்லாம் மீட் பண்ண போகிறோன்னு செம்ம குஷியில் இருக்கான். நம்ம travel ட்ரிப்பு கன்ஃபார்ம் ஆனதுலேருந்து ஸோ செம்ம happy யாக இருக்கும். அதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி இப்போ வந்து ரொம்ப பசிக்குதுங்க. ஸோ போய் சாப்பிட்டுட்டு மற்றதெல்லாம் பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, Buffalo wild wings அப்படிங்கிற ஒரு அமெரிக்கன் ரெஸ்டாரண்ட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ பேசிக்லி இந்த ரெஸ்டாரண்ட் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் பார். ஸோ அந்த தீமில் இருக்கனால பார்த்தீங்கன்னா என்னை சுற்றியே வந்து எக்கச்சக்கமான டிவிஸ் இருக்குது பாருங்கள். ஸோ அதில் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா விதமான ஸ்போர்ட்ஸ் சேனலுமே வந்து ஓடிட்டே தான் இருக்கும். அதனால இந்த இடத்துல வந்து நம்ம உட்காந்து சாப்பிட்டாலே வந்து பயங்கர ஒரு லைவ்லியாக இருக்கும். இது இப்போ இந்த டைம்னால பரவாயில்லைங்க. பட் இதே வந்து வீக்கெண்டு இல்லை வந்து ராத்திரி வந்து ஒரு 8 மணிக்கு மேலே டின்னர் டைமுக்குலாம் வந்தோம் அப்படின்னா எப்பயுமே இந்த ரெஸ்டாரண்ட் வந்து செம கூட்டமாக தான் இருக்கும். ஆக்சுவலி டேபிள் கிடைக்கவே வந்து நம்ம வெயிட் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். ரீசன் வந்து பார்த்தோம் அப்படின்னா, மக்கள் இங்கே வந்து அப்படியே பொறுமையாக வந்து சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே ரிலாக்ஸாக வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு டிவியில் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஸ்போர்ட்ஸ் சேனல் பார்த்துட்டு அப்படியே ஒவ்வொரு டேபிள் காலியாகவே வந்து ரொம்ப டைம் ஆகும். இந்த ரெஸ்டாரண்ட் பேரு தாங்க Buffalo wild wings அப்படின்ட்டு. பட் இங்கே கிடைக்கிறது எல்லாமே வந்து சிக்கன் விங்ஸ் தான் கிடைக்கும். சிக்கன் விங்ஸ்லேயே வந்து பார்த்தோம்னா போன்லெஸ் அண்ட் வித் போன் அந்த மாதிரி ரெண்டு விதமாகவுமே கிடைக்கும். ஆனால் முக்கியமான ஹைலைட்டே வந்து இவங்களோட சிக்னேச்சர் சாசஸ் தாங்க. ஸோ ஒரிஜினல் பஃபலோ சாஸ்லேருந்து ஆரம்பிச்சு Nashville hot, Thai curry, spicy garlic, honey barbecue, parmesan garlic அப்படின்ட்டு ஆல்மோஸ்ட் வந்து 26 சிக்னேச்சர் சாசஸ் வச்சிருக்காங்க. இதை தாண்டி வந்து நமக்கு கிட்ஸ் மெனுவும் தனியாக இருக்குது. ஸோ ஆத்விக் அதை தான் பார்த்துட்டு இருக்கான்.
நம்மளோட 6 piece boneless wings with garlic parmesan sauce தாங்க வந்திருக்கு. கூடவே வந்து அதுக்கு மேக் அண்ட் சீஸும் இருக்குது. ப்ளஸ் இதுவும் வந்து இன்னொரு 6 பீஸ் விங்ஸ் தான். பட் இதில் வந்து சாஸ் வந்து ஜாமின் அலபெனோஸ் அப்படிங்கிற ஒரு சாஸ் தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். ஆத்விக் வந்து இந்த மேக் அண்ட் சீஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப க்ரீமியாக சீஸியாக இருக்குது அப்படின்ட்டு. பட் நமக்கு பெரியவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா உப்பு காரமே இல்லாமல் ஒரு மாதிரி சப்புன்னு இருக்க மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் கிட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த மேக் அண்ட் சீஸ் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடுத்ததாக boneless wings with jam and jalapeno sauce தாங்க ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு சைட்ஸ்க்கு வந்து ப்ளூ சீஸ் டிப்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேயும் வந்து நல்லா டிப் பண்ணி சாப்பிட்டு பார்த்தேன். ஆக்சுவலி நல்ல காரமாக நமக்கு பிடிச்ச மாதிரி நல்லா ஸ்பைசியாக இருக்குது. கேரட்ஸ் அண்ட் செலரி ஸ்டிக்கும் எப்பயுமே சைட்ஸ்க்கு வந்து கொடுப்பாங்க அந்த பிளேட்டோட சேர்த்து. ஸோ அதையும் வந்து இந்த ரேஞ்சோட தொட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஆத்விக்கு வாங்கின இந்த போன்லெஸ் விங்ஸில் வந்து பார்த்தோம்னா சாஸ் வந்து நம்ம சைடில் டிப்ஸ் மாதிரி கேட்டிருக்கோம். நமக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போன்லெஸ் விங்ஸோடய மிக்ஸ் பண்ணியே கொடுத்துருப்பாங்க. இந்த சாஸ் வந்து கார்லிக் பார்மிசான் அப்படின்ட்டு. ஸோ இதில் ஸ்பைசினஸ்னால் எதுவுமே இருக்காது. கிட்ஸ்க்கு வந்து நல்லா தாராளமாக வாங்கலாம். எப்பயுமே யூஸ்வலாகவே வந்து பஃபலோ வைல்ட் விங்ஸ் வந்தோன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் சாசஸ் தான் வாங்கி சாப்பிடுவோம். சரி ஓகே, இன்றைக்கி ஏதாவது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு அந்த மெனு கார்டில் இருக்கிறதுலையே எது ரொம்ப ரொம்ப ஸ்பைஸியாக இருக்குமோ அந்த சாஸை தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், பிளேசிங் ஹாட் அப்படின்ட்டு ஸ்டிக்கரே ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஏதோ கெச்சப் ஊற்றி கொடுத்த மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக நாங்களும் வந்து இது ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் இந்த இவ்வளோ ஸ்பைஸியாக இருக்க சாஸ் வந்து ட்ரை பண்ணுறோம். இது வரைக்குமே இங்கே யூஎஸில் எந்த ரெஸ்டாரண்ட்லையுமே வந்து டாப் லெவல் ஆஃப் ஸ்பைசினஸ் வேணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா கூட பெருசாலாம் நமக்கு காரமாலாம் ஃபீல் பண்ணதே இல்லை. பட் இந்த பர்டிகுலர் பிளேசிங் ஹாட் சாஸ் வந்து காரம் வேற லெவலில் இருந்துச்சுங்க. அப்படியே உச்சி மண்டைக்கு ஏறிடுச்சுன்னு தான் சொல்லுவேன். இன்ஃபேக்ட் வந்து நாங்கள் 2-3 ஜூஸ் இப்போ எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணி குடிச்சிட்டு இருக்கோம். சாப்பிட வந்த இடத்துல சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் ஜூஸாக ஆர்டர் பண்ணி குடிச்சிட்டு இருக்கோங்க. அப்படியே தொண்டெல்லாம் சும்மா கப கப கபன்னு எரிய ஆரம்பிக்குது. செம காரமாக இருக்குது. பட் எனிவேஸ் இது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான். அவ்வளோதான், இன்னைக்கு நல்லா சூப்பராக காரசாரமாக சாப்பிட்டு முடிச்சாச்சுன்னு தாங்க சொல்லுவேன். நெக்ஸ்ட் வீட்டுக்கு போக வேண்டியதுதான். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Till then, bye.